Hello guys, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா Realme C thirty ஃபைவ்ல நெட்வொர்க் கம்ப்ளைண்ட்காக வந்திருக்கு. இந்த இஷ்யூ தான் ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபால்ட் வந்து பார்த்திங்கன்னா ஃபைண்ட் அவுட் பண்ணியாச்சு. ஃபால்ட் வந்து பார்த்திங்கன்னா ஆர்எஃப்ஐசி தான் ப்ராப்ளம். மோஸ்ட்லி ஆர்எஃப்ஐசி தான் ரீப்ளேஸ் பண்ண போகிறோம். இந்த ஐசியை வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு வேறு ஐசி ஃபிக்ஸ் பண்ணுறது தான். மோஸ்ட்லி வந்து ஐசி வந்து சேஞ்ச் பண்ணுங்கள், ரீபால் பண்ணுறது பதிலாக சேஞ்ச் பண்ணால் உங்களுக்கு வந்து லைஃப் வந்து லைஃப் வந்து ரொம்ப நாளைக்கு வரும். இதோட ஹேர் வந்து பார்த்திங்கன்னா த்ரீ, ஹீட்டு வந்து பார்த்திங்கன்னா த்ரீ ஃபிஃப்டி வச்சுருக்கு. லைட்டாக ஜென்டிலாக வந்து ஹீட் பண்ணி எடுத்திங்கன்னா அதே வந்து ரிமூவ் ஆயிரும். ஓகே, ஐசி வந்து ரிமூவ் பண்ணியாச்சு. ஐசியோட நம்பர் வந்து பார்த்திங்கன்னா இதிலே ஷோ ஆகிருக்கும், உங்களுக்கு பிக் வந்து இமேஜில் ஷோ ஆகிருக்கும், பார்த்துக்குங்க. ஓகே, வேறு ஐசியை ரீப்ளேஸ் பண்ணுறது தான். லைஸ் லைட்டாக வந்து பேஸ்ட்டு அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ரீப்ளேஸ் பண்ணுறது தான். ஆக்சுவலாக வந்து இந்த மாடல் வந்து ரெண்டு விதமாக வைக்கலாம். ஒன்று வந்து அப்படியே ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஹீட்டிங் கொடுத்தா போதும். இல்லைன்னா டியூசலில் ஹோல்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஐசி வந்து லைட்டாக அப்படியே ஃபிக்ஸ் பண்ணால் பக்கா ஃபிக்ஸ் ஆயிரும். இது ரெண்டு மெத்தடில் பண்ணோம். அதன் அதன் காரணமாக தான் உங்களுக்கு வந்து இப்போ நான் காட்டியிருக்கேன் வீடியோவில். வீடியோ வந்து ஃபுல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலில் வந்து வீடியோ மேக்ஸிமம் வந்து ஃபுல்லாக பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, ஐசி வந்து ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. எகெயின் வந்து லைட்டாக ஃப்ளக்ஸை அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு ஃப்ரீ ஹீட் கொடுத்தீங்கன்னா போதும், அவ்வளோதான். ப்ராப்ளம் வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். அடுத்தது வந்து சிம் போர்டு செக் பண்ணுறதான். ஒன்ஸ் வந்து ஐபிஐ போட்டு க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் செக் பண்ணிடலாம். நம்ம வந்து டீலருக்கு பண்ணி தந்துகிட்ருக்கோம், கஸ்டமருக்கும் பண்ணி தந்துகிட்ருக்கோம் சர்வீஸு. டீலர் யாராவது வீடியோ பார்த்துருந்தா ஸ்க்ரீனில் தெரிகிற அந்த நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப் கால் பண்ணுங்கள். பெஸ்ட்டான ரேட்டில் பண்ணிக்கலாம்.
சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்கள்.
ஓகே, ஐசி வந்து ஃபிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் சிம் போட்டு செக் பண்ணி பார்த்துடலாம். ஓகே, ஆனால் இந்த மாடலில் வந்து கொஞ்சம் சிக்னல் வந்து ஃபஸ்ட்டு வந்து சிம் போட்ட உடனே சிக்னல் வரல, ஒரு ரெண்டு செகண்டு இந்த மாதிரி கழித்து தான் வருது. அது மாடலே அப்படி தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. மற்றபடி அதுக்கப்புறம் யூஸ் பண்ணால் பக்காவாக இருக்குது. Okay, one nine eight call பண்ணி பார்த்துருவோம். ஓகே, பக்காவாக இருக்குது, சிக்னல்லாம் ரீச் ஆகுது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ப்ராப்ளம் வந்து சால்வ் பண்ணியாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much.